cinema வை தவச்சாலையாக எண்ணக்கூடிய கலைஞர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஒரு நடிகன் தன் காலத்துக்கு பின் தன் பெயரைச் சொல்லும் கலைப்படைப்புகளை தர வேண்டும். அப்படி முத்திரை பதிக்கும் மனிதர்தான் நடிகர் என்ற பெயருக்கு தகுதியானவராக இருப்பார். சிவாஜி விட்டு சென்ற படைப்புகள் தமிழ் திரையுலகம் உள்ளவரை அவர் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கும். இது சிவாஜிக்கு மட்டுமே கிடைத்த வரம். அரை நூற்றாண்டை தாண்டி கட்டபொம்மனையும் வஉசியையும் கர்ணனையும் அறிய வேண்டுமாயின் அதற்கு சிவாஜியின் கலைப்படைப்புகள் தான் முன்னிலை வகிக்கும். இந்தி நடிகர் அமீர்கானிடம் ஒருமுறை கேள்வி ஒன்றை கேட்ட செய்தியாளரிடம், உலகத்தரம் வாய்ந்த படங்களில் சிவாஜி நடித்த கர்ணன் திரைப்படம் முதல் இடத்தில் இருக்கிறது என்று பெருமையோடு குறிப்பிட்டார். சிவாஜியின் திரையுலக பயணத்தில் கர்ணன் ஈட்டிய புகழையும் பெருமையையும் இன்னொரு படம் பெறுமா என்பது கேள்விக்குறியே. 1964ஆம் ஆண்டு கர்ணன் படம் வெளியானாலும் அதன் பாடல்கள் 1963ஆம் ஆண்டு இறுதி வாக்கிலிருந்தே இலங்கை வானொலியில் ஒலிபரப்பப்பட்டு வந்தன. இரவு நேரம் வந்துவிட்டால் கர்ணன் திரைப்பட பாடல் ஒலிபரப்புவது கட்டாயம் என்ற சூழல் இலங்கை வானொலிக்கு உருவாகியிருந்தது. இரவும் நிலவும் மலரட்டுமே, என்னுயிர் தோழி, கண்கள் இங்கே ஆகிய பாடல்கள் அதிக முறைகள் ஒலிபரப்பப்பட்டன. பத்மினி பிக்சர்ஸ் நிறுவனம் தனது பயணத்தை 1954ஆம் ஆண்டு தொடங்கியது. முதல் படமாக சிவாஜி கதாநாயகனாக நடிக்க கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற படத்தை தயாரித்தது. அதனைத் தொடர்ந்து முதல் தேதி, தங்கமலை ரகசியம், சபாஸ் மீனா, எங்கள் குடும்பம் பெருசு, குழந்தைகள் கண்ட குடியரசு, கப்பலோட்டிய தமிழன், பலை பாண்டியா ஆகிய படங்களை தயாரித்தது. பத்மினி பிக்சர்ஸின் 10வது ஆண்டில் தயாரிக்கப்பட்ட படம் கர்ணன். இப்படத்திற்கு பாடல்கள் எழுத கண்ணதாசன் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த காலகட்டத்தில் திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதுவதில் கண்ணதாசன் முதல் இடத்தில் இருந்தார். ஓய்வின்றி பல படங்களுக்கு பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். ஒரு நாளில் பல படங்களில் பாட்டெழுதும் இக்கட்டான சூழல் அவருக்கு இருந்தது. பெங்களூரில் தங்கி படங்களுக்கு பாடல்கள் எழுதி கொண்டிருந்த கண்ணதாசன் 1.5 நாளில் கர்ணன் படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் எழுதி முடித்தார். கர்ணன் இதிகாச கதையில் பின்னப்பட்ட திரைப்படம் என்பதால் நாத்திகத்திலிருந்து ஆத்திகத்துக்கு மாறிய கண்ணதாசனுக்கு திறம்பட எழுதும் அறிவு இருக்குமா என்ற ஐயம் BR பந்துலுவுக்கு இருந்தது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற பாடலை கண்ணதாசன் எழுதி முடித்த போது அவரையும் மீறி அவர் கண்களில் நீர் கோர்த்து விட்டது. கடவுள் நம்பிக்கையில் ஊறியவர்கள் கூட சொல்ல முடியாத ஆத்திக உணர்வுகளை வெகு இலகுவாக கண்ணதாசன் கையாண்டிருந்தார். பாடல்களின் வரிகளை படித்த BR Pantulu கண்ணதாசனை கட்டிப்பிடித்து தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதிகாசங்கள் எதுவுமே கர்ணனை முன்னிலைப்படுத்தியதில்லை. ராஜாஜி எழுதிய வியாசர் என்ற நூலில் இருந்துதான் கர்ணனின் மகத்துவம் புரியத் தொடங்கியது. திரௌபதியை தனது அரச குழு மண்டபத்தில் துரியோதனன் துகிலுரிந்து அவமானப்படுத்திய பொழுது கர்ணனும் உடனிருந்தான் என குறிப்பிடும் கண்ணனின் கூற்றும், போர்க்களத்தில் போர் நெறிக்கு மாறாக அபிமன்யுவை அநியாயமாக கொன்றது ஆகிய குற்றச்சாட்டுகள் கர்ணனை கொடூரமாக சித்தரித்தது.
ஆனால் பி.ஆர். பந்துலு உருவாக்கிய கர்ணன் பாத்திரம் சிவாஜியின் நடிப்பினால் அனுதாபத்தையும் அபிமானத்தையும் மக்களிடம் பெற்றுக் கொடுத்தது. கர்ணன் பாத்திரத்தை சிவாஜி ஏற்று நடிக்கவில்லை என்றால் மாயா பஜார் படத்தில் கர்ணன் தோன்றும் காட்சி துக்கடா காட்சியாக தோன்றுவது போல கர்ணன் திரைப்படமாகியிருக்கும். கர்ணன் திரைப்படத்தில் அர்ச்சுனனின் அம்பு தாக்கப்பட்டு இறப்பின் வாயில் இருக்கும் கர்ணனின் முன் கண்ணன் விஸ்வரூபம் எடுத்தார் என்பது இதிகாச கதையில் இல்லாதது. பி.ஆர். பந்துலு திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியை வலுப்படுத்துவதற்காக இறப்பை எதிர்நோக்கும் கர்ணன் முன் கண்ணன் விஸ்வரூபம் எடுப்பதாக காட்சிப்படுத்தியிருந்தார். கர்ணன் திரைப்படத்தில் சூரிய பகவானாக தோன்றியவர் சோபன் பாபு. திரைத்துறையில் எப்படியாவது நுழைந்து பெரிய கதாநாயகனாக உருவாக வேண்டும் என முயற்சி எடுத்துக் கொண்டிருந்த சோபன் பாபுவுக்கு கர்ணன் படம் ஒரு வழியை திறந்து காட்டியது. படத்தில் குழந்தை பருவ கர்ணன் தண்ணீரில் மிதவை மூலம் வரும்போது முதலில் குழந்தையை பார்க்கும் முனிவராக நடித்திருந்தவர் கே.வி. சீனிவாசன். இவர் சிவாஜி நாடக மன்றத்தில் நடித்துக் கொண்டிருந்த காரணத்தால் சிவாஜியின் பரிந்துரையில் கண்ணனாக நடித்துக் கொண்டிருந்த என்.டி. ராமாராவுக்கு பின்னணி குரல் கொடுக்கும் வாய்ப்பை பெற்றார். மெல்லிசை மன்னர்களான விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகிய இருவரும் முதன் முதலாக இசையமைத்த புராண படம் கர்ணன் என்பதால் நமது பண்பாட்டோடு இசைந்த இசைக்கருவிகளை அதிகம் பயன்படுத்தியிருந்தார்கள். பாடல்களும் சாகா வரம் பெற்றது. சென்னையில் சாந்தி, சயானி, பிரபாத் ஆகிய திரையரங்குகளில் 100 நாட்களை கடந்து ஓடி கர்ணன் சாதனை படைத்தது. முதல் வெளியீட்டில் 40 திரையரங்குகளில் வெளியாகி 28 அரங்குகளில் 50 நாட்களை கடந்தும், 7 திரையரங்குகளில் 80 நாட்களை கடந்தும், 4 திரையரங்குகளில் 100 நாட்களை கடந்தும் ஓடிய சாதனை மைல்கல்லை இலகுவாக தொட்டது. ஆசியாவின் மிகப்பெரிய திரையரங்கான மதுரை தங்கம் திரையரங்கில் 100 நாட்களை தாண்டி ஓடி அபார சாதனையை படைத்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஈட்டிய மாபெரும் வெற்றியை கர்ணனும் அடைந்திருந்தாலும் சிவாஜியின் எதிர்ப்பாளர்களான திமுக ஆதரவு ஏடுகள் கர்ணனை தோல்வி படம் என எழுத ஆரம்பித்தன. சிவாஜி சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்து குறைவான கட்சி ஏடுகளை வெளிவந்து கொண்டிருந்ததால் திமுகவின் பொய்ப்பரப்புரையை அவர்களால் எதிர்கொள்ள முடியாமல் போனது. உண்மையை சொல்ல அவர்களுக்கு வலுகுன்றி போனதால் கர்ணன் வெற்றியடையவில்லை என்ற பொய்ப்பரப்புரை நீண்ட காலமாக தொடர்ந்தது. சிவாஜியின் நெருங்கிய நண்பரான முத்துமாணிக்கம் வேட்டைக்காரர். சிவாஜிக்கு வேட்டை நுணுக்கத்தை கற்றுக் கொடுத்தவர். சிவாஜிக்கு குற்றாலம் செல்வது என்றால் மிகவும் விருப்பமான ஒரு விடயம். வெள்ளிக்கட்டிகளை உருக்கி கொட்டியது போல அருவியிலிருந்து கொட்டும் நீரில் ஆனந்த குளியல் போடுவது அவருக்கு பிடித்தமான செயல். அது மட்டுமின்றி குற்றாலத்தை சுற்றியுள்ள காடுகளில் இரவு வேட்டைக்கு செல்வது இன்னொரு இன்பமான அனுபவம். சொக்கலால் பீடி நிறுவனத்தின் உரிமையாளரான ஹரிராம் சேட் சிவாஜிக்கு நெருங்கிய தொடர்பு உடையவர். குற்றாலத்திற்கு சிவாஜி வருகிறார் என்றால் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்பவர் ஹரிராம் சேட் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கள் உண்டு. அதற்கு ஹரிராம் சேட் மட்டும் எப்படி விதிவிலக்காக இருக்க முடியும்? கலைகளில் அதிகம் ஈடுபாடு கொண்ட சேட் ஒரு சிறந்த பாடகர். சில நேரங்களில் இவரை பாட சொல்லி சிவாஜி மெய்மறந்து கேட்ட நிகழ்வுகளும் உண்டு.
ஹரிராம் சேட்டிற்கு ஒரு சிறுபிள்ளைத்தனமான குணம் உண்டு. மனிதர்கள் எவ்வளவுதான் முதிர் வயதை அடைந்தாலும் அவர்களுக்கு குழந்தைத்தனமான செயல் எங்காவது ஒளிந்து கிடக்கும். ஹரிராம் சேட் இராணுவ தளபதி போல நிற்க அவருக்கு முன்னால் ஒரு அரசர் ஊர்கோலம் நடக்கும் காட்சியை அடிக்கடி பார்க்கலாம். ஹரிராம் சேட் தனது ஊரில் இருக்கின்ற ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளையும் காவல்துறை அதிகாரிகளையும் அழைத்து அணிவகுப்பு மரியாதை செய்யச் சொல்லி சேட் தளபதி போல சல்யூட் அடித்து அவ்வணிவகுப்பை ஏற்றுக்கொள்வார். இது சேட்டுக்குள் ஒளிந்து கிடந்த சிறுபிள்ளைத்தனம். அழைத்து வரப்பட்ட அனைத்து இராணுவ காவல்துறை முன்னாள் அதிகாரிகளுக்கு அவர்கள் மனம் மகிழ்ந்து போகும்படி வெகுமதிகளை கொடுத்து அனுப்புவார். ஹரிராம் சேட்டுக்கு சிவாஜி என்றால் உயிர். சிவாஜி குற்றாலம் வருகிறார் என்றால் அந்த நாட்களில் எந்த வேலைகளையும் ஒப்புக்கொள்ள மாட்டார். சிவாஜி இரவு நேரத்தில் குற்றால அருவிகளில் குளிக்க மின்னூக்கியான ஜெனரேட்டர்கள் மூலம் விளக்கு அமைத்து அற்புதமான ஏற்பாடுகளை செய்து அசத்தி விடுவார் ஹரிராம் சேட். சிவாஜி, அவருடைய நண்பர் முத்துமாணிக்கம், ஹரிராம் சேட் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்தால் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. இரவு நேரங்களில் குற்றால மலைக்காடுகளில் வேட்டைக்கு செல்வது அவர்களுக்கு விருப்பமான செயல். ஒருமுறை வேட்டைக்கு சென்ற பொழுது மலையின் உச்சியிலிருந்து சிவாஜி தவறி விழுந்து கொடிய விபத்தை சந்திக்கும் சூழல் ஏற்பட்டது. முத்துமாணிக்கம் அருகில் இருந்ததால் சிவாஜியை இழுத்து காப்பாற்றி விட்டார். அதன் பின் குற்றால மலைகளில் வேட்டைக்கு செல்வதை குறைத்து கொண்டார்கள். கர்ணன் திரைப்படம் நெல்லை பார்வதியில் வெளியான போது படம் வெளியீடு அன்று படம் பார்க்க வந்த ரசிகர்களுக்கு வெள்ளி நாணயங்களை அள்ளி கொடுத்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார்கள் ஹரிராம் செட் குடும்பத்தினர். சிவாஜி காங்கிரஸ் இயக்கத்தில் தீவிரமாக இருந்த காலகட்டம் என்பதால் நெல்லையில் கர்ணன் படத்திற்கு அலங்கார தேர் போன்ற ஒன்றை செய்து அதன் உச்சியில் காங்கிரஸ் கொடியை பறக்கவிட்டிருந்தார்கள். தேரின் முன்புறம் காமராஜர் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. இதிகாச கர்ணன் நெல்லை பார்வதியில் காங்கிரஸ் கர்ணனாக காட்சியளித்தார். நாகர்கோயில் பிக்சர் பேலஸில் சிவாஜி ரசிகர்கள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அலங்காரம் பரபரப்பாக பேசப்பட்டது. நாகர்கோவிலில் செய்யப்படும் எந்த அலங்காரமும் கேரள மாநில பண்பாட்டை ஒட்டியே அமைந்திருக்கும். நாகர்கோவிலை சுற்றியுள்ள ஊர் பெண்களிடம் வெள்ளை நிற காகிதத்தை கொடுத்து அதை சிறிது சிறிதாக வெட்டி பிச்சி பூவை போல அக்காகிதத்தில் செய்து மலர் சரம் கட்டுவது போல பெரிய மலர்ச்சர உருண்டையை உருவாக்கியிருந்தார்கள் சிவாஜி ரசிகர்கள். அந்த காகித மலர் பூக்களால் திரையரங்கை சுற்றி அவர்கள் அமைத்திருந்த அலங்காரம் இந்திரலோகத்தின் நடனக்கூடம் போல காட்சியளித்தது. தொடரும். 1964ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியினர் அப்படி ஒரு பேரிடியை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். உலகத்தின் பார்வையை ஒட்டுமொத்தமாக இந்திய தேசத்தின் பக்கம் திருப்பியது நேருவின் இறப்பு. சில காலங்களாகவே பிரச்சனைகளும் நோய்களும் நேருவை தொடர்ந்து விரட்டி கொண்டே இருந்தது. காங்கிரஸ் பேரியக்கத்தில் அதிகார சுகத்தில் திளைத்து கொண்டிருந்த பல தலைவர்கள் ஊழல் புரிவதிலும் சுரண்டுவதிலும் கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை நேருவினால் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாமல் போனது.
கட்சியில் அங்கம் வகித்த பல மூத்த தலைவர்கள் நேரடியாக நேருவை எதிர்க்க தொடங்கியிருந்தார்கள். பிரதமர் பதவியில் நேருவால் நிம்மதியாக இருக்க முடியாத சூழலை உருவாக்கியது. மனக்குழப்பத்தில் இருந்த நேருவுக்கு தனது மகளான இந்திராவின் செயல்பாடுகளும் கவலையை தந்தது. 1959ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இந்திரா நாற்காலியில் இடம் பிடித்தது கடுமையான விமர்சனங்களை எழுப்பியது. விமர்சனங்களுக்கு நேருவால் பதில் கூற முடியாத நிலையே இருந்தது. கேரளாவில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆட்சியை இந்திராவின் வற்புறுத்தலால் நீக்கியது, நாடாளுமன்றத்தில் பழைய முறைகளை பின்பற்றாமல் இந்திரா நடந்து கொண்ட விதம், தனது கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை கொண்டவர்களை தூக்கி எறிந்த விதம் என இந்திராவின் செயல்பாடுகள் நேருவின் மனதை வெகுவாக பாதித்தது. பல நேரங்களில் நேருவுக்கும் இந்திராவுக்கும் இடையே இயல்பான உறவுகள் இல்லாமல் போயின. இந்திராவின் செயல்பாடுகள் தான் சரியென சில தலைவர்கள் அடித்த ஜால்ரா நேருவுக்கு எரிச்சலை தந்தது. ஆட்சியில் நேருவின் புகழை உச்சாணிக்கு கொண்டு போன பஞ்சசீல கொள்கைகள் எதிர்மறைவான வினையை தர நேரு என்ற பிம்பத்தின் மீது விமர்சனங்கள் என்ற ரேகைகள் பதிவாயின. இந்தியரும் சீனரும் நண்பர்கள் என நேரு சொல்லிக்கொண்டே சீனாவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த தலாய் லாமாவுக்கு இந்தியாவில் அடைக்கலம் கொடுத்தார். நேருவின் இந்த திடீர் அணுகுமுறை சீனாவிற்கு பிடிக்கவில்லை. யாருமே நினைத்து பார்க்காத வேளையில் இந்தியா மீது திடீரென இராணுவ தாக்குதலை சீனா தொடங்கியது. இதை எதிர்பார்க்காத நேரு ஆடிப்போய் விட்டார். இந்தியாவிற்கு சொந்தமான பல இடங்களை சீனா கைப்பற்றி கொண்டது. இந்தியா தோல்வியின் முகட்டில் நின்றது என்பதுதான் உண்மை. சீனாவின் போர் நேருவை தினமும் சுட்டு எரித்தது. நண்பர்கள் என இந்தியர்கள் நினைத்து கொண்டிருந்த சீனாக்காரர்கள் நரித்தனமான குணத்தை காட்டிட நேருவின் மனதில் ஆறாத காயம் உருவானது. இந்தியா விடுதலை அடைந்த பின்னும் இந்தியாவின் சில பகுதிகள் வெள்ளையர்களின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்திருந்தன. அதில் கோவாவும் ஒன்று. போர்ச்சுகல் நாட்டின் கட்டுப்பாட்டில் இருந்த கோவாவை இந்தியாவுடன் இணைக்க விரும்பிய நேரு இராணுவத்தின் துணையுடன் அதற்கான வேலைகளில் இறங்கினார். நேருவின் இந்த நடவடிக்கை கோவா மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்திட நேருவை சுற்றி விமர்சனங்கள் எழுந்தன. மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்ட நேருவை நோய்களும் சேர்ந்து விரட்ட மரணம் அவரது வீட்டு வாசலில் உரிமை போராட்டம் நடத்தி வெற்றியும் பெற்றது. நேருவின் மரணம் இந்தியர்களுக்கும் இந்திய தேசிய காங்கிரசுக்கும் பேரிடியாக இருந்தாலும் நேருவை பொறுத்த மட்டில் அவர் எதிர்பார்த்த விருப்பமாகவே இருந்தது. நேருவின் மரண செய்தி வந்த அதே வேளையில் ஊடகங்களில் இன்னொரு செய்தியும் முதன்மை இடத்தை பிடித்தது. காங்கிரஸ் கட்சி இனி நிலைத்து நிற்பது கடினம் என அவைகள் ஆருடம் சொல்ல ஆரம்பித்தன. காங்கிரஸ் கட்சிக்குள் நடந்து கொண்டிருந்த பதவி போட்டிகளும் இதை உறுதிப்படுத்துவது போல அமைந்தது. நேருவின் பதவியை தனதாக்கிக் கொள்ள காங்கிரஸில் இடம்பெற்றிருந்த சில முதன்மை தலைவர்கள் முட்டி மோதி கொண்டிருந்தார்கள். அதில் இந்திராவும் ஒருவர். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த காமராஜர் பிரதமர் தேர்வின் அடுத்த நகர்வை பற்றி முடிவு எடுக்கும் இடத்தில் இருந்தார். ஆனால் நேரு மறைந்தவுடன் தற்காலிக பிரதமராக குல்சாரிலால் நந்தாவை இந்திராவின் பரிந்துரையினால் காமராஜருக்கு தெரியாமல் நியமனம் செய்துவிட்டார்கள்.
தனக்கு தெரியாமல் இந்திரா எடுத்த திடீர் முடிவு காமராஜரை விழிப்படைய செய்தது. பிரதமர் தேர்வு விவகாரங்களில் இதே நடைமுறை கையாளப்பட்டால் அது தனது அதிகாரத்திற்கு ஏற்படும் இழுக்கு என்பதை காமராஜர் உணர்ந்தார். பிரதமர் தேர்வு தன் கையை விட்டு போய்விடக்கூடாது என்பதில் காமராஜர் உறுதியானார். பிரதமர் பதவி போட்டியில் மொரார்ஜி, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா ஆகியோர் முன்னிலையில் இருந்தார்கள். பிரதமர் பதவி தன்னை விட்டு யார் கைக்கும் போய்விடக்கூடாது என்பதில் மொரார்ஜி தேசாய் கவனமாயிருந்தார். எந்த விடயத்திலும் பிடிவாத குணம் கொண்டிருந்த தேசாயை பார்த்து நேருவே பலமுறை பயந்திருக்கிறார். நேரு இல்லாத இச்சூழலில் தேசாயை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பது இயலாத காரியம் என பத்திரிகைகள் கணிக்க ஆரம்பித்தன. காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவர் காமராஜருக்கு தலைவலியாக மொரார்ஜி தேசாய் இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. காமராஜரின் ராஜதந்திரம் அனைவரின் எதிர்பார்ப்பையும் தவிடுபொடியாக்கியது. மொரார்ஜி தேசாய் பிரதமர் பதவி போட்டியிலிருந்து விலகினார். பிடிவாத குணம் கொண்ட தேசாயால் பிரதமர் பதவியில் சிறப்புடன் செயல்பட முடியாது என்பதை காமராஜர் விளக்கிய போது அதன் உண்மைத்தன்மை உணர்ந்து மொரார்ஜி தேசாய் அமைதியானார். அனுபவத்தில் மூத்தவரான தேசாயை பிரதமர் பதவி போட்டியிலிருந்து விலக வைத்த காமராஜர் அனுபவமில்லாத இந்திராவை பரிந்துரைத்தால் அது தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்ற சூழலில் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக்கி அப்பிணக்குக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். காமராஜர் பிரதமர் வேட்பாளர் தேர்வில் நடந்து கொண்ட விதம் ராஜதந்திரத்தின் உச்சமாக இருந்தது. பிரதமர் பதவி போட்டியில் காங்கிரஸ் பிளவுபட்டுவிடும் என கனவு கொண்டிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஜனசங்கம், சுதந்திரா கட்சி போன்ற கட்சிகள் காமராஜரின் தெளிவான அரசியல் காய் நகர்த்தலில் தன் தலையில் முக்காடையிட்டு கொண்டன. கிங் மேக்கராக உயர்ந்தார் காமராஜர். இந்தியா முழுவதும் காமராஜரின் பெயர் பெருமையின் அடையாளமாக பேசப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் உருவாக இருந்த பிரிவினையை சாமர்த்தியமாக தடுத்து நிறுத்திய காமராஜர் இந்தியாவின் மானத்தையும் தூக்கி நிறுத்தினார். காமராஜருக்கு சென்ற இடமெல்லாம் பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்தன. காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் காங்கிரஸ் கட்சியின் 68வது மகாசபை கூட்டம் புவனேஸ்வரத்தில் நடந்தது. ஒரிசா முதல்வர் பிரேன் மித்ராவும் ஒரிசா காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பிஜய் பானியும் ஒரிசா வந்த காமராஜருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பை வழங்கினார்கள். பழம்பெரும் பண்பாட்டு நடனமான ஓரியண்டல் நடனங்கள் அந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றன. எங்கு நோக்கினும் காமராஜர் கி ஜே என்ற முழக்கம் விண்ணை பிளக்க வைத்தது. தனது அரசியல் வரலாற்றில் அதுபோல ஒரு வரவேற்பை காமராஜர் எங்கும் கண்டதில்லை. பிரதமர் தேர்வில் மாபெரும் சாதனை படைத்த காமராஜருக்கு தமிழ்நாட்டில் பிரம்மாண்டமான பாராட்டு விழாவை நடத்த திட்டமிட்டார்கள். முன்பு ஒரிசாவில் காமராஜருக்கு கிடைத்த பாராட்டு விழாவை விட பேசப்படும் விழாவாக இவ்விழா அமைய வேண்டுமென தமிழக காங்கிரஸ்காரர்கள் தீவிரமாக களமிறங்கினார்கள். காமராஜர் தொடர்புடைய எந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டாலும் அதற்கு முன்னின்று அனைத்து உதவிகளையும் செய்வது சிவாஜியாகத்தான் இருக்கும். காமராஜருக்கு தனிச் செயலாளராக இருந்தவர் ஜி. ராஜகோபாலன். குண்டூரில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொள்ள காமராஜருடன் சென்றார். அங்கே ராஜகோபாலன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மரணத்தை தழுவினார்.
அவரின் உடலை சென்னைக்கு கொண்டு வந்து இறுதி சடங்கு செய்யப்பட்டது. லால் பகதூர் சாஸ்திரி சென்னை வந்து அஞ்சலி செலுத்தினார். ராஜகோபாலன் இறுதிச் சடங்கிற்கு அனைத்து உதவிகளையும் செய்தவர் சிவாஜி. காமராஜரின் பெயரை உச்சரிக்கும் எல்லோரையும் தனது உறவாக பார்த்து அவர்களுக்கு உதவுவதை வாடிக்கையாக கொண்டிருந்த சிவாஜி மாபெரும் புகழோடு வரும் காமராஜருக்கு பாராட்டு விழா என்றால் அமைதி காப்பாரா? களத்தில் இறங்கினார். பெரியவரின் வழக்கரமாய் திகழும் அண்ணன் சிவாஜியின் உள்மனம் அறிந்து சிவாஜி மன்றமும் களத்தில் குதித்தது. காமராஜருக்கு பாராட்டு விழா நடப்பதற்கு முன் திமுகவிலிருந்து பிரிந்து தமிழ் தேசிய கட்சி என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருந்த EVK Sampath தனது அமைப்பை காங்கிரசுடன் இணைத்துக் கொண்டார். நேருவின் மறைவு செய்த இழப்பீட்டை சரிக்கட்ட சோசலிச கட்சிகள் காங்கிரசுடன் இணைந்து ஓரணியாக மாற வேண்டும் என்று காமராஜர் விடுத்த வேண்டுகோளை ஏற்று தங்கள் அமைப்பை காங்கிரசுடன் இணைத்ததாக சம்பத் தெரிவித்தார். திமுகவிலிருந்து பிரிந்து தனிக்கட்சி ஆரம்பித்த போது அக்கட்சியின் வளர்ச்சிக்காக நிதியினை வாரி வழங்கியதில் சிவாஜியும் ஒருவர். சம்பத் கட்சி நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்த பொழுது எல்லாம் அதற்கு உதவியவர்களில் முதன்மையான இடத்தில் சிவாஜி இருந்தார். காமராஜரின் அழைப்பை ஏற்று சம்பத் காங்கிரஸில் தன் அமைப்பை இணைத்ததாக சொன்னாலும் சிவாஜி தான் இந்த இணைப்புக்கு முதன்மை ஊக்கியாக இருந்தார். திமுக பேரியக்கம் காட்டாற்று வெள்ளம் போல வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்க காங்கிரஸை வெள்ளமடித்து போகாத வகையில் ஒவ்வொரு கற்களாய் தேடி தேடி சிவாஜி சேர்த்தார். காமராஜருக்கு நடத்தப்படும் பாராட்டு விழா கூட காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஊட்டத்தை தரும் என சிவாஜி நம்பினார். தமிழக காங்கிரஸ் பிரிவும் அதே மனநிலையில்தான் இருந்தது. தெற்கு மாவட்டங்களில் காமராஜர் பெயரில் ஏதாவது நிகழ்வுகள் நடைபெறுகின்றது என்றால் சிவாஜியின் பெயரும் அதில் அடங்கியிருக்கும். காங்கிரஸ் தொண்டனுக்கு காமராஜருக்கு அடுத்தபடியாக தெரிந்த தலைவர் சிவாஜி தான். இன்று காங்கிரசின் மடிப்பு குலையா வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு தெரியும் எந்த தலைவருக்காவது தெரியுமா சிவாஜி என்ற மாமனிதன் காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக ஆற்றிய தொண்டு? காங்கிரஸ் எவ்வளவு மறதி நோயை கண்ட கட்சி என்பது சத்தியமூர்த்தி பவனிலே சிவாஜி திருவுருவப் படத்திற்கு நிகழ்ந்த சம்பவத்தை வைத்தே கணக்கிடலாம். சத்தியமூர்த்தி பவனில் 6 முறை மாட்டப்பட்டு சிலரின் சுயநலத்தால் கழற்றப்பட்ட ஒரே தலைவரின் திருவுருவப் படம் சிவாஜியுடையதுதான். காமராஜரின் வெற்றி பவனியை ஊர் முழுக்க கண்ணார காண வேண்டும் என சிவாஜி தனது படவேலைகளை விட்டுவிட்டு இரவு பகலாக கட்சிக்காக உழைத்தார். ஆனால் தொடரும். 1964ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 26ஆம் நாள் குடியரசு தினத்தன்று தமிழக பத்திரிகைகளில் அந்த செய்தி முதன்மை இடத்தை பிடித்தது. ஏ தமிழே, நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் துடியாய் துடித்து சாகப் போகிறேன். காலை 11 மணிக்குள் என் உடம்பில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு செத்து விடுவேன். இதை பார்த்த பிறகாவது ஏன் இந்தி, எதற்காக இந்தி என மக்கள் கேட்கட்டும். சின்னசாமி என்ற திருச்சி வாலிபரின் கடைசி வாக்குமூலம் போன்ற வார்த்தைகள் இவை. தமிழகத்தில் பக்தவச்சலம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
இந்தி மொழிக்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் எழும்பியிருந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் பெரும் தலைவலியை கொடுத்தது. மூலை முடுக்கில் உள்ள சிற்றூர் வரை இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைய காங்கிரஸ் தலைவர்கள் இயல்பாக வெளியில் நடமாட முடியாத சூழல் உருவானது. போராட்டமும் மாணவர் கையில் போனதால் காவல்துறை ஒன்றும் செய்ய வழியின்றி கையை பிசைந்து கொண்டு நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. ஹிந்திக்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்களை கேவலமான ஜந்து போல பார்த்தார் பக்தவச்சலம். அது அவரின் மேதாவித்தனம் என அவர் எண்ணிக்கொண்டார். சின்னசாமி திருச்சிராப்பள்ளியிலிருந்து தனது மனைவி திராவிடமணியுடன் தொடர்வண்டியில் ஒரு வேலை நிமித்தமாக சென்னைக்கு வந்து கொண்டிருந்தார். அதே வண்டியில் பக்தவச்சலமும் பயணிக்கிறார் என்ற செய்தி சின்னசாமிக்கு தெரிய வந்தது. தொடர்வண்டியின் ஓட்டம் எழுப்பும் ஒலியை விட சின்னசாமியின் மனதில் தோன்றிய தமிழோசை பெரிதாக ஒலித்தது. தமிழராக பிறந்து பதவிக்காக டெல்லிக்கு கூஜா தூக்கும் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் என்றுதான் தன் தாய்மொழியான தமிழை நேசிப்பார்களோ என்ற கேள்வி சின்னசாமியின் உள்ளத்தில் வலியை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பக்தவச்சலம் ஆட்சியில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஏற்படும் அவமானம் தொடர்கதையாக போய்க் கொண்டிருந்தது. தொடர்வண்டி சென்னை மாம்பலம் ரயில் நிலையத்தில் நிற்கிறது. பாதுகாவலருடன் தொடர்வண்டியிலிருந்து இறங்கி நடைமேடையில் நடக்க ஆரம்பித்தார் பக்தவச்சலம். தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த சின்னசாமி பாதுகாவலர்களை மீறி பக்தவச்சலம் அருகில் வந்து, ஐயா, தமிழை காப்பதற்காக நீங்கள் இந்தி திணிப்பை தடுக்கக்கூடாதா என வேதனையோடு கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ் என்றால் அது வேற்று மனிதர்களின் மொழி என்ற உணர்வு. சின்னசாமியை ஒரு பொருட்டாக எண்ணாத பக்தவச்சலம் அவரது கேள்வியை அசட்டையோடு புறம் தள்ளி தானும் ஒரு அக்மார்க் காங்கிரஸ்காரன் என்பதை மெய்ப்பித்தார். காவல்துறை சின்னசாமியை அள்ளி கொண்டு போய் எழும்பூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தது. தமிழ் உணர்வுள்ள சராசரி மனிதனுக்கு ஏற்படும் கோபம்தான் சின்னசாமிக்கு என்பதை புரிந்து கொண்டு அவரை விடுதலை செய்தது காவல்துறை. தமிழர்கள் மீது பக்தவச்சலம் காட்டிய அலட்சியம் சின்னசாமியை மனதளவில் சிதைக்கத் தொடங்கியது. கண்ணே மணியே முத்தே என கொஞ்சும் அன்னை தமிழ் இந்த தேசிய வியாதிகளால் காவு வாங்கப்பட்டு விடுமோ என பயந்தார் சின்னசாமி. தமிழை காக்க வேண்டுமெனில் மெழுகுவர்த்தியாக தான் அழிவதுதான் தீர்வு என முடிவு கட்டி கடிதம் ஒன்றை எழுதி தனது நண்பருக்கு அனுப்பி வைத்தார். அக்கடிதத்தில்தான் தனது வாக்குமூலமான இறப்பை பற்றி எழுதியிருந்தார். 1964ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 25ஆம் நாள் திருச்சிராப்பள்ளி தொடர்வண்டி நிலையத்தில் அந்த கோர நிகழ்வு அரங்கேறியது. சின்னசாமி தன் உடலில் பெட்ரோல் ஊற்றி நெருப்பை பற்ற வைத்து கொண்டார். தீ மளமளவென அவர் உடலில் பற்றி எரியும் போதும் எவ்வித பதற்றமும் இன்றி இந்தி ஒழிக, தமிழ் வாழ்க என முழக்கமிட்டு கொண்டே இருந்தார். கரிக்கட்டை ஆகும் வரை அந்த தமிழனின் வீர உணர்வு கலந்த குரல் தன் பலத்தை இழக்கவில்லை, ஓங்கி ஒலித்து கொண்டே இருந்தது. சின்னசாமியின் இறப்பு தமிழக மக்களை கொதிப்படைய செய்தது. மாணவர்கள் வெகுண்டு எழுந்தார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தன. பக்தவச்சலத்தை பதவி விலக கோரி தமிழகம் முழுவதும் கடையடைப்புகளும் சாலை மறியல்களும் நடைபெற்றன. காங்கிரஸ் கட்சியின் அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு எதிர்ப்பை அக்கட்சி கண்டிருக்காது என்பதே உண்மை.
காங்கிரசின் செல்வாக்கு ஒட்டுமொத்தமாக சரிவை சந்திக்க தொடங்கிய காலகட்டத்தில்தான் டெல்லியில் நடைபெற்ற பிரதமர் தேர்வில் தனது ராஜதந்திரத்தை பயன்படுத்தி புதிய பிரதமர் தேர்வில் தனது முடிவை நிலைநாட்டிய காமராஜர் வெற்றி பவனியோடு சென்னை திரும்பினார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் மீது ஏற்பட்டிருந்த வெறுப்பு காமராஜர் பக்கமும் திரும்பிக் கொண்டது. மக்களின் மனதில் ஏற்பட்டிருக்கும் கசப்பை மாற்ற வேண்டும் என்றால் காமராஜருக்கு பாராட்டு விழா நடத்தி காங்கிரசின் பெருமையை, தியாகத்தை பறைசாற்றுவதுதான் சரியாக இருக்கும் என சிவாஜி கணக்கிட்டு அதற்கான வேலைகளில் தீவிரமாக இறங்கினார். தமிழக காங்கிரசும் ஏறக்குறைய இதே பார்வையில்தான் இருந்தது. காமராஜருக்கு பாராட்டு விழா பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. திமுகவின் அசுர வேகத்தில் அரண்டு போய் பதுங்கி கிடந்த காங்கிரஸ் தொண்டர்கள் வீறு கொண்டு மூவர்ண கொடியை கையில் பிடித்தபடி திரண்ட காட்சி மீண்டும் காங்கிரஸ் தான் கோட்டை கதவை தட்டப்போகிறதோ என்ற எண்ணத்தை எழுப்பியது. தமிழக மக்கள் மத்தியில் என்றுமே காமராஜர் பெருந்தலைவர் தான் என்பதை மெய்ப்பித்தது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக சிவாஜி தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருப்பதைக் கண்டு காமராஜர் நெகிழ்ந்து போனார். இன்று காங்கிரஸ்காரர்களால் உச்சி முகரப்பட்ட நட்சத்திர பேச்சாளர் குஷ்பு பரப்புரைக்காக பணம் கேட்ட செய்தி காங்கிரஸ்காரர்களுக்கு வியப்பானதாக இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காக தன்னையே அர்ப்பணித்த சிவாஜி எல்லா பரப்புரைகளுக்கும் தன் சொந்த செலவில் தான் போய் வந்தார். ஒரு மாபெரும் தலைமை பண்பு உள்ள சிவாஜியை அலட்சியப்படுத்திய குற்றத்திற்காகத்தான் காங்கிரஸ் இன்றும் அழுது கொண்டிருக்கிறது. விடுதலை போராட்ட வீரனாக சிவாஜியின் தந்தை திகழ்ந்த காரணத்தினால் சிவாஜியின் ரத்தத்திலும் அவரையும் அறியாமல் தேசிய உணர்வு ஆணித்தரமாக கலந்திருந்தது. அந்த உணர்வில் சிவாஜி காங்கிரஸை வளர்க்க பல வழிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். பக்தவச்சலம் முதல்வராக பொறுப்பேற்ற சில மாதங்களில் பாரதியாரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட முடிவெடுத்தது. புரட்சி கவிதைகளை எழுதி விடுதலை போராட்டத்தில் தியாக வேள்வி நடத்திய பாரதியை எந்த தேசிய உள்ளங்களும் கண்டுகொள்ளவில்லை. சிவாஜி களத்தில் இறங்கினார். பக்தவச்சலம் பச்சை கொடி காட்டியிருந்ததால் பாரதியின் விழாவை இதுவரை யாரும் செய்யாத வகையில் பிரம்மாண்டமாக செய்ய சிவாஜி திட்டமிட்டார். நட்புகள் துணை உண்டு எனில் இமயமலையையும் பெயர்க்கும் துணிவு தானாக மனதில் குடிகொள்ளும். நட்புக்கு அப்படியொரு வலிமை உண்டு. பாரதியார் விழாவை சிவாஜி முன்னின்று நடத்தப் போகிறார் என்றவுடன் சிவாஜியின் திரையுலக நண்பர்களான ஜெமினி, சாவித்ரி, MS Viswanathan மற்றும் சிவாஜியின் குடும்ப நண்பரான முத்துமாணிக்கம், ஹரிராம் சேட் ஆகியோர் சிவாஜிக்கு துணையாக வந்தார்கள். விழா அன்று சென்னையிலிருந்து 100 பிளைமவுத் காரில் திரையுலக கலைஞர்களையும் தனது நண்பர்களையும் சென்னையிலிருந்து அழைத்து வந்தார் சிவாஜி. 100 கார்களும் ஊர்வலமாக வந்த காட்சி ராஜராஜ சோழன் தனது யானைப்படைகளுடன் போருக்கு சென்றது போல இருந்தது. எட்டயபுரம் திருவிழா கோலம் பூண்டிருந்தது. மூவர்ண கொடியின் அசைவில் எட்டயபுரம் தன்னை அழகுபடுத்திக் கொண்ட காட்சி வார்த்தைக்குள் அடங்குவது அல்ல. சிவாஜியின் முயற்சியில் பாரதியார் அக்மார்க் காங்கிரஸ்காரராக அடையாளம் காட்டப்பட்டார். தேசிய கவி பாரதியார் என தமிழகம் உச்சி முகர்ந்து கொண்டாடுவதற்கு பிள்ளையார் சுழியை அழுத்தமாக இட்டார் சிவாஜி.
தென் சென்னை சிவாஜி மன்றத்தின் மாவட்ட தலைவராக தற்போது செயலாற்றி கொண்டிருப்பவர் மணவாளன். எப்போதுமே இவருடைய பேச்சில் காங்கிரஸ் கட்சியின் மீது உள்ள ஒரு வெறுப்பு தெரியும். சிவாஜியின் கடைசி காலங்களில் அவரோடு நெருங்கி பழகிய மன்றத்து தோழர்களில் மணவாளனும் ஒருவராக இருந்தார். காங்கிரஸ் தனக்கிழைத்த இரண்டகத்தை சிவாஜி அடிக்கடி மன்றத்தோழர்களோடு வேதனையோடு பகிர்ந்த பொழுது உடனிருந்து கேட்டவர்களில் மணவாளனும் ஒருவர் என்பதால் காங்கிரசின் இன்னொரு முகம் அவருக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. தன் தலைவனை வேதனைப்படுத்திய காங்கிரஸை கனவிலும் நினைக்கக்கூடாது என இன்றும் இவர்கள் இருக்கிறார்கள் என்றால் சிவாஜியை காங்கிரஸ் எவ்வளவு காயப்படுத்தியிருக்கும். தனக்கு துரோகத்தை மட்டுமே தந்து கொண்டிருந்த காங்கிரஸை சிவாஜி கடைசி வரை தூக்கி சுமந்தார் எனில் அது காமராஜர் மேல் அவர் வைத்த பற்றே. கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் ஊறி தமிழகம் முழுவதும் அக்கட்சிக்காக பரப்புரை நடத்தி கொண்டிருந்தார் ஜெயகாந்தன். இலக்கிய வட்டாரத்தில் தன்னை முதன்மை இடத்தில் நிலைநிறுத்தி கொண்டிருந்த ஜெயகாந்தனின் கதையை எப்படியாவது படமாக தயாரிக்க வேண்டுமென தீவிரம் காட்டிக் கொண்டிருந்தார் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி. ஒருமுறை ஜெயகாந்தனை சந்தித்த போது, உங்கள் கதைகளில் ஏதேனும் ஒன்றை நீங்களே தேர்ந்தெடுத்து அதை இயக்க விரும்பினால் எனக்கு தெரிவியுங்கள், அதை நான் படமாக தயாரிக்கிறேன் என்றார் கிருஷ்ணமூர்த்தி. ஜெயகாந்தனின் உன்னை போல் ஒருவன் என்ற கதை வெளியானது. அந்த கதையை வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்து படமாக தயாரிக்கலாம் என்ற எண்ணம் தோழர்களுக்கு எழுந்தது. தோழர்களின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு ஜெயகாந்தன் தன் கதையோடு வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியை சந்தித்தார். உன்னை போல் ஒருவன் கதையில் முழுவதுமாக தன்னை இழந்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி அதை படமாக தயாரிக்க ஒப்புதல் தெரிவித்தார். படத்திற்கு திரைக்கதை அமைக்கும் பணியை ஜெயகாந்தன் தொடங்கினார். பாதை தெரியுது பார் என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்த கே. விஜயன் குடியிருந்த குடிசை வீட்டில் வைத்து ஜெயகாந்தன் தனது படத்திற்கு திரைக்கதை அமைக்கும் பணியை செய்தார். 10 நாட்களில் படத்திற்கான முழு திரைக்கதையும் எழுதி முடித்தார். திரைக்கதை அமைக்கும் பணிகளில் ஈடுபட்ட ஜெயகாந்தனுக்கு பெரும்பாலான நேரங்களில் மசால் வடையும் தேநீரும் தான் உணவாக இருந்தது. உன்னை போல் ஒருவன் கதையின் திரைக்கதையோடு ஜெயகாந்தன், நா. பாஸ்கரன், என்.வி. கிரி ஆகியோர் வீனஸ் கிருஷ்ணமூர்த்தியை பார்க்க போனார்கள். ஆனால் தொடரும்.